துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம். இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புரட்டாசி மாதம், அதாவது Tamil மாதங்களில் ஆறாவது மாதம், சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம். அதாவது கன்னி ராசியுடைய அதிபதி யாரு அப்படின்னா புதன். புதன் கன்னி ராசியிலே ஆட்சி பெறுகிறார், உச்சம் பெறுகிறார். ஆக புதனுடைய அதிதேவதை யாரு? மகாவிஷ்ணு, நின்ற பெருமாள். அப்ப பெருமாளுடைய அருள் நிறைந்த மாதம் புரட்டாசி மாதம். இந்த மாதம் பெருமாளை வழிபட சிறப்பு. அடுத்ததாக இந்த மாதம் மகாலய அமாவாசை வருகிறது. மகாலய அமாவாசை என்றால் முன்னோர்களுக்கு திதி சிரார்த்தங்கள் கொடுப்பதற்கு மிகச் சிறப்பான ஒன்று. மகாலய அமாவாசை ஆடி, புரட்டாசி, தை, இந்த இதுதான் மகாலய அமாவாசையாக வரும். இந்த புரட்டாசி அமாவாசை மகாலய அமாவாசையாக வருவதால் முன்னோர்களுக்கு திதி சிரார்த்தங்கள் செய்யவும், அதே போல இந்த இயற்கைக்கு மாறான மரணம் அடைந்திருக்காங்க இல்லையா, அதாவது தற்கொலை மரணம், ஆத்மா சாந்தி அடையாதவர்களுக்கு திலஹோமம் செய்வதற்கும் இந்த மகால மகாலய அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி அமாவாசைன்னா ப பதினேழாம் தேதியே பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பமாகும். ஆதிபராசக்தியுடைய ஆதிபராசக்தி ஒன்பது வடிவங்களாக காட்சி தரக்கூடிய மாதம். அடுத்ததாக உங்களுடைய ராசிநாதன் துலா ராசிநாதனுடைய ராசிநாதன் சுக்கிரன் பிறந்தது இந்த புரட்டாசி மாதம் தான். அடுத்ததாக மாந்திரிகத்தின் கடவுள் பத்ரகாளி அவதரித்த மாதமும் இந்த புரட்டாசி மாதம்தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த புரட்டாசி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். துளாராசி, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசிக்கும் எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ரெண்டாம் தேதி வரை தான். மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ராசியிலே ராசிநாதன் ஆட்சி. இது ஒரு சிறப்பான நிலை. பொதுவாக ராசிநாதன் ராசியிலே ஆட்சி என்பது எவ்வளவு பெரிய இக்கட்டான நிலை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். அதாவது தன்னுடைய அறிவு, சிந்தனை, செயல்திறன் மேலோங்கும். அதே போல எவ்வளவு பெரிய யோகம் வந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெறும்போது கிடைக்கும். ஆக ராசிநாதன் கடந்த போன மாசம்லாம் நீச்சமாயிருந்தார். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெறுகிறார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை. ஆக எடுத்த காரியமெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுபகாரியங்கள், சுக்கிரனாலே சுபகாரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா நேராக ஏழாவது பார்வையை பார்க்கிறார் ஏழாம் இடத்தை. அதனால திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு, சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பேரு, அனைத்து விதமான சுபகாரியங்களும் எடுத்த காரியமெல்லாம் வெற்றியை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், இந்த சமூகம், வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய கிரகம் செவ்வாய்.
செவ்வாய் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். அதே போல ஒன்பதாம் இடம் என்பது தொலைதூர பயணம். ஆக தொலைதூரத்து பயணத்தால் லாபம். அதே போல வா எப்பவுமே ரெண்டாம் இடங்கிறது தனம், நம்மளுடைய வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். அப்ப திடீர் அதிர்ஷ்டங்களால் பணம் பெறக்கூடிய அமைப்பு, கொடுத்து அதாவது கொடுத்த பணம் உடனடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல நம்ம எங்கேயாவது கடன் கேட்டிருந்தா கூட அதுவும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீண்ட நாளாக வராத பாக்கிகள் எல்லாம் வந்து வசூலாகக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் இடம் அதிபதி ஒன்பதுல இருக்கும் பொழுது. அதே போல தந்தை வழியில் அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெருகக்கூடிய அமைப்பு. அதே போல ஒரு வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தோடு சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதே போல ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதுல இருக்கும்பொழுது திருமணம் கைகூடும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எடுத்தால் உடனே கைகூடக்கூடிய அமைப்பு. எவ்வளவு நாள் சுத்திக்கிட்டு இருந்தாலும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா திருமணம், அதாவது புரட்டாசி மாதம் கல்யாணம் தான் பண்ணக்கூடாது, பொண்ணு பார்க்கலாம். ஆக திருமணம், பொண்ணு எங்க இருக்கு, மாப்பிள்ளை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய அந்த அமைப்பு முயற்சி எடுத்தால் உடனே நடக்கக்கூடிய ஏழு ஒன்பது சம்பந்தப்படும் பொழுது நண்பர்கள் வழி ஆதாயம், கூட்டு தொழிலே லாபங்கள், வாடிக்கையாளர்கள் பெருகி வியாபாரம் தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை பாக்கியம், தொலைதூர பயணம், உயர்கல்வி. இந்த ஒன்பதுக்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். ஆக ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் யார் என்றால் புதன். புதன் உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள், நம்ம நினைச்சது நடக்கக்கூடிய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். பதினொன்றாம் இடம் நெரும்பி நெருங்கிய நட்பு வட்டாரங்களை குறிக்கக்கூடிய இடம், உடல் இச்சையை சொல்லக்கூடிய இடம். ஆக பதினொன்றாம் இடத்துல ஏழாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஒன்பதாம் அதிபதி பதினொன்றுல சஞ்சாரிச்சாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் தனவரவு, திடீர் பொருளாதார உயர்ச்சி, இதெல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும் ஏழாம் தேதி வரை. பன்னெண்டாம் இடத்த அதிபதி பதினொன்னுல இருந்தால் விரயங்கள் கட்டுக்குள்ள இருக்கும், லாபம் அதிகமாக இருக்கும், லாபம் பெருகக்கூடிய அமைப்பு. இந்த கமிஷன் ஏஜென்சி, இந்த தரகு தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் அமோகமான லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பதினொன்றாம் இடத்திலே விட்டு, அதாவது புரட்டாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு பதினொ பதினொன்றாம் இடத்தை விட்டு பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி உச்சம் பெற்று மறைகிறார். பொதுவாக ஆட்சி உச்சம் ஆயிருச்சுன்னா அந்த கிரகத்துக்கு கிரகத்துக்கு மறைவு கிடையாது. சூரியனோட சேர்ந்து குருவுடைய அஞ்சு ஐந்தாவது பார்வையோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகமாக பன்னிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்க போகிறார். இது இருபத்தி நாலாம் தேதி வரை. இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு மீண்டும் உங்கள் ராசியிலே வந்து சஞ்சரிப்பார். ஆக இருபத்தி நாலாம் தேதி வரை பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி உச்சமாகி குரு பார்வையுடன் சஞ்சரிப்பதால் வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடி வரும். விசா விசா கிடைக்கலங்கிறவங்களுக்கு விசா நல்ல இடத்துல கிடைக்கும். பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரியான வெளிநாடு சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளும் கைகூடி வரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வங்களுக்கு அமோகமான லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது அந்நிய மறைந்து வாழ்தல், வெளிநா வெளிநாட்டுக்குள்ள வெளிநாட்டுவர்களுடைய தொடர்பை குறிக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். அதுவும் சூரியனோடு சேர்ந்து இருக்க புத ஆதித்ய யோகமாக செயல்படுகிறார். ஆக பதினொன்றாம் அதிபதி இல்லையா, பதினொன்றாம் அதிபதியோட சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது அதில் லாபம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கூடும். அதே போல பன்னெண்டாம் இடம் வலுப்பதால் சில அலைச்சல் திருச்சல்களும் ஒரு ஒரு விஷயத்துக்காக ரெண்டு தடவை மூணு தடவை அலையக்கூடிய அமைப்பும் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல ச கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பன்னெண்டு அதாவது பதினொன்றாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், பன்னெண்டாம் இடம் விரயம். பதினொன்றாம் இடத்து அதிபதி லாபாதிபதி சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறையும் பொழுது அரசு சம்பந்தமா சில விரயங்கள் ஏற்படுவதற்கு, தந்தை வழியிலே சில விரயங்கள் ஏற்படுவதற்கும், குடும்ப உறுப்பினர்களுக்காக சில விரயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். அதாவது செலவை குறை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி எல்லா கிரகங்களுமே துளாராசிக்காரர்களுக்கு அனுகூலமான பலன்களை தர இருக்கிறது. அதுவும் குரு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டம குரு, எட்டில் வாலி பட்டமிழந்தானுங்கிற அந்த குரு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வக்கரமாகிறார். அது ஒரு சிறப்பான நிலை. ராசிநாதர் ராசியிலே ஆட்சி பெறுகிறார். எல்லா கிரகங்களும் புரட்டாசி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல பலன்களையே தர இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.